தம் பிரியாணி செய்முறை. பிரியாணி அரிசி முக்கால் கிலோ எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளி நறுக்கணும். ஒரு நானூறு வெங்காயம், ஒரு கால் கிலோ தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா முழுசாகவே போட்டுக்கோங்க. போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சிக்கனையும் கழுவி வச்சுக்கோங்க. முக்கால் கிலோ சிக்கனை நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி அரிசியை கழுவி ஊற வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளியை நறுக்குங்க. அது குக்கரை வைங்க. குக்கரை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா சோம்பு போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுவீங்க சேம் அதே தான். சிக்கன் கிரேவி பண்ணுங்க. ஒரு அது ஒரு இதில்
என்ன நீ பாட்டு தண்ணி ஊத்திட்ட?
ஒரு அடுப்பில் நான் பாத்திரம் வந்து குக்கர் தான் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னு குக்கரில் தண்ணியை ஊற்றி வைக்கேன்.
எவ்வளோ தண்ணி ஊத்துன? நல்லா சாயி.
அதாவது அரிசி ரெண்டு உலக்கு இருந்ததுன்னா ஒரு மூணு உலக்கு தண்ணி வைங்க. தாராளமாக மூணு மூன்றரை உலக்கு கிட்ட தண்ணி வைங்க. தண்ணியை வச்சுட்டு சின்ன பர்னரில் கொதிக்க விட்ருங்க. இந்த அடுப்பில் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு
உடனேல சாயி.
வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதில் உப்பு போட்டு வதக்குங்க. தண்ணி இது சைடு வச்சுருக்கிறதுலையும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போடுங்கப்பா, ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. அப்புறம் தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளை போட்டு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க. குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும், அதனால் தனி மிளகாத்தூள் கம்மியாகவே போடுங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தக்காளி விற்க விலையில, அதனால தான் தக்காளியை நான் கம்மியாக போட்டேன். தயிர் லெமன்லாம் ஊற்றுறோம், அதனால் சரி தக்காளியை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு தக்காளியை கம்மி பண்ணி போட்டது. இன்னும் கொஞ்சம் கூட தக்காளி போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அப்புறம் சிக்கன் எடுத்து போடுங்க. கழுவி வச்ச சிக்கனை போடுங்க. கழுவி வச்ச சிக்கனை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க. நல்லா பெரட்டிட்டு இந்த அடுப்பில் தண்ணியில் பட்டை, இந்த பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கொஞ்சோண்டு ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கொதி வரட்டும் இந்த தண்ணி. இந்த சைடு நல்லா தண்ணி விடுத அளவுக்கு வேவுது பாருங்கள், வதக்குது. இதுலேயே தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி விடுத அளவுக்கு வேவுது பாருங்கள். அப்புறம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் திரிச்சி வச்சுருப்போம்ல, அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, ரொம்பலாம் வேண்டாம், கொஞ்சம் போதும். கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் போடணும்.
என்னடா பாக்கெட் பாக்கெட்டாக எடுத்து கொட்டிக்கிட்டு இருக்காளேன்னு நினைக்காதீங்க. பாக்கெட்டோடு கட் பண்ணி அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன், அவ்வளோதான். தோ எனக்கு அளவு தெரியறதுனால அப்படியே போட்டுருவேன். நீங்கள் டீஸ்பூன் வச்சே போடுங்க, கொஞ்சமாக போடுங்க, ரொம்பலாம் வேண்டாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றணும். வீட்டில் உர ஊற்றி வச்சுருந்த தயிர்னால் நாலு ஸ்பூன் ஊற்றுங்க. கடையில் வாங்கின தயிர்னால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அது மூணு ஸ்பூன் போதும். நான் வீட்டில் உர ஊற்றுனது ரொம்ப புளிப்பு இல்லைன்னு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அந்த தயிர் ஊற்றுனது இன்னும் கொஞ்சம் தண்ணியாயிரும் சிக்கனு. அதனால் தண்ணியே நீங்கள் ஊற்ற தேவையே இல்லை. இந்த தயிர் ஊற்றின அந்த இதுலேயே கிரேவிலேயே நல்லா கிளறி விட்டுட்டு இது பண்ணுங்கள். இங்கே தண்ணி கொதிச்சிருச்சா அரிசியை போட்டு விட்ருங்க. இந்த அடுப்பில் அரிசியை போட்டு சும்மாலாம் நின்றாதீங்க, கிண்டி கொடுங்க. அப்படி விட்டுறாதீங்க. சிக்கனை எப்படி கிண்டி கொடுப்பீங்களோ அதே மாதிரி அரிசியும் கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விட்டு இந்த சைடு குக்கர் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு விட்ருங்கப்பா. சிக்கன் கிரேவிக்கு மூணு விசில் வச்சு விட்ருங்க. இங்கே இந்த பிரியாணி அரிசி ரொம்ப நேரம்லாம் வேகணும்லாம் தேவையில்ல, கொஞ்ச நேரம் ஒரு எட்டு நிமிஷம்தான் ஆகுது அது வேகுறதுக்கு. ரொம்ப நேரம்லாம் வேணாம். ஊற வச்ச அரிசினால சட்டுன்னு வெந்துடுது. பக்கத்துலேயே நின்று இது பண்ணுங்கள். போட்டுட்டு வேறு எந்த வேலையும் போய் பாத்துறாதீங்க. இந்த மாதிரி காய் வடி வடிகட்டுற பாத்திரம் இருந்துன்னா அதை எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மேலே வச்சுக்கோங்க. அந்த கிண்ணம் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த காய் வடிகட்டிய பாத்திரத்தை வச்சுட்டு அந்த சாத்து அதில் ஜல் ஜல்லிக்கரண்டி தண்ணி இது விட்டு எடுத்து போட்டுக்கோங்க. லெமன் ஒன்று புழிஞ்சு வச்சுக்கோங்க.
அவருக்கு வேண்டாம்.
ஒரு நாலு வெங்காயம் நீட் நீட்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த கேப்பில் ஊடால நறுக்கி வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி இதுவும் பொன்னிறமாக பொரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிடணும். Chicken gravy ready. அது அப்படியே இருக்கட்டும். கிளறி கொடுத்துட்டு அதை அப்படியே வச்சுருங்க. ஒரு நிமிஷம். இங்கே இந்த வெங்காயத்தை பொரிச்சு எடுங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு விடுங்க. கொஞ்சம் நேரம் கொதித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு இதாகட்டும். எங்கள் அடுப்பில் வெங்காயம் போட்டது வெங்காயம் பொன்னிறமாக ஆயிரும். அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலு வெங்காயம் போதும், ரொம்பலாம் வேண்டாம். அப்புறம் ஒரு அகலமான பாத்திரம் தவற மாதிரி இருக்கிறத எடுத்துக்கோங்க. நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சோம்ல, அது தண்ணியாக இருக்கிறதும் கிரேவி அதுமா கலந்து ஊற்றுங்க. அடியில் பாதி ஊற்றுங்க, பாதி ஊற்று பாதி ஊற்றுங்க. அப்புறம் பாதி ரைஸ் போடுங்க. நல்லா பாதி ரைஸ் போட்டு சமப்படுத்துங்க. அதில் சம எல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு செய்யுங்க. கேஸ் மேலேயே வச்சுட்டு செய்யாதீங்க. கீழே கிச்சன் மேடையிலே ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணுறேன் தம் பிரியாணிக்கு. லெமன் போ ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த லெமன் தனியாக சுற்றி ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு
ஊத்திட்டு இருந்தாங்க.
அப்போ நம்ம வெங்காயம் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் பரப்புனாக்கில் போட்டு விடுங்க. போட்டு விட்டு புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் ஆஞ்சி வச்சுருந்து கழுவி வச்சுருக்கணும். அது அதுக்கு அடுத்தது டெக்கரேஷனுக்கு. இது கொஞ்சம் வேலைப்பாடு தான், ஆனால் பிரியாணி சூப்பராக இருந்தது, வேறு லெவலில் தான் இருந்தது. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சோம்பேறித்தனப்படாதீங்க. அதுக்கு மேலே சிக்கன் கிரேவி, அதுக்கு மேலே சிக்கன் கிரேவி பாதி இருந்ததுல அந்த சிக்கன் கிரேவியை ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதையும் நல்லா சரிசமமாக பரட்டி விட்ருங்க. ஈஸியாக தான் இருக்குது செய்கிறதுக்கு, நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி தான். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. கடையிலலாம் நம்ம வாங்கி சாப்பிட்டா ஒரு பிளேட் நூற்றம்பது ரூபா இரநூறுவா இருக்கும். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டு போயிடலாம். இதுக்கு மேலே ரைஸ் போடுங்க. அதுக்கு மேலே நெய் ஒரு நாலு ஸ்பூனு நாலு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் சரிசமமாக இது பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேசரி பவுட்ரு கொஞ்சமாக, ரொம்ப ஒரு சின்ன சிட்டிகை அளவு போதும். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை லைட்டாக கலந்துக்கிட்டு அந்த ரைஸ்க்கு மேலே அப்படியே ஒரு கோடு போட்டு விடுங்க. அப்படியே சூப்பராக ஒரு கோடு போடுங்க. ஆ போட்டாச்சா? அதுக்கப்புறமா அந்த கிண்ணத்தில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு கோடு போடுங்க. அது லைட் கலராக இருக்கும், அதையும் ஒரு கோடு போட்டு விட்ருங்க. போட்டு விட்டு ஒரு தட்டை போட்டு மொதல் கேஸை பற்ற வச்சு ஒரு வேண்டாம் தோசைக்கல் உங்கள் வீட்டில் இருந்துன்னா அதை வைங்க. அதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த இதை வைங்க, பிரியாணியை தூக்கி. அதுக்கு மேலே நம்ம தண்ணி வடித்து வச்சுருப்போம் தெரியுமா, சூடாக அந்த அரிசி வடித்த தண்ணி, அதையும் தூக்கி அதில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து பாருங்கள், பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்ஸு சொல்லுங்கள். இதுக்கு எங்கள் வீட்டில் சைடிஷ்ஷு அவிச்ச முட்டை, வெங்காய பச்சடி, அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். தம் பிரியாணி ரெடி. கலர் கலராக இருந்தது, பார்க்கவே ஒரு அழகாக இருந்தது. ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே இருந்தது, ஹோட்டலில் பிளேட்டில் வச்சு கொடுக்குற மாதிரியே இருந்தது. பசங்களுக்கு அப்படி செஞ்சு கொடுக்குறது ஒரு சந்தோஷம்தான், நம்ம செஞ்சு கொடுக்குறது. வாங்க சாப்பிட்லாம்.